நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண் என எந்த எதிரியாக இருந்தாலும் இந்த ஒரு வேலையை இந்த நாளில் மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய எதிரி யாராக இருந்தாலும் தலை தெறிக்க ஓடிவிடுவார்கள். என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எந்த நாளில் இதை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் ஆண் பெண் என பாகுபாடு இல்லாமல் அவர்களை தலை தெறிக்க ஓடவிடக்கூடிய செயலை செய்யக்கூடிய நல்ல நாள் ஆடி மாதத்தின் கடைசி நாள். இந்த ஆடி மாதத்தின் கடைசி நாளில் உங்களுடைய எதிரி யாரென்று உங்களுக்கு தெரிந்திருந்தால் அந்த எதிரியினுடைய பெயரை ஒரு கருப்பு நிற கையகல துணியில் கள்ளிப்பால் கொண்டு நடுவில் எழுத வேண்டும். அவ்வாறு நடுவில் கள்ளிப்பால் கொண்டு எழுதிய அந்த எதிரியினுடைய பெயரின் மீது, நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய பெயரின் மீது லேசாக சிகப்பு நிற குங்குமத்தை தூவிவிட்டு அதன் மீது எதிரி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் அல்லது எதிரி நடந்து செல்லக்கூடிய தெருவிலிருந்து காலடி மண், அவருக்கு சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட மண் அல்லது அவருடைய வீட்டிற்கு முன்பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட மண், இவற்றில் சிறிதளவு மட்டும் பெயர் எழுதப்பட்டுள்ள இடத்தில் நடுவில் வைத்து சிறிய மூட்டை போல் அதை கருப்பு நூலால் இறுக்கி கட்ட வேண்டும். கட்டிய பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த மூட்டையை ஒரு எருக்கன் இலையின் மீது எதிரியின் பெயரை 21 முறை சுத்தமான வேப்பெண்ணெய் கொண்டு எழுதி அதன் மீது இந்த மூட்டையை வேப்ப எண்ணெயில் நனைத்து எடுத்து வைத்து இரவு 10 மணிக்கு மேல் ஊரினுடைய வடக்கு பகுதியில் வைத்து இதை நீங்கள் எரித்து விட வேண்டும். இதை எரித்துவிட்டு நீங்கள் திரும்பும் பொழுது லேசான சூடாக இருக்கும் சுடு தண்ணீரில் கொஞ்சம் கல்லுப்பு, சிறிதளவு மஞ்சள் தூள் இவற்றை கலந்து உடல் முழுக்க நனையும்படி நன்றாக குளித்துவிட்டு வீட்டிற்குள் வர வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு எதிராக manthreegam செய்யக்கூடிய, வேறு எதிரான வேலைகள் செய்து உங்களை அடிக்கடி தொந்தரவு செய்யக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்கள் இனி உங்கள் பக்கமே வரமாட்டார்கள், உங்கள் பேச்சே எடுக்க மாட்டார்கள், உங்களை பார்க்காமல் தலை தெறிக்க ஓட ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களுக்கு என்னவென்றே இனம் புரியாத ஒரு விதமான பதற்றத்தையும் பயத்தையும் உருவாக்கக்கூடியது இந்த முறை. எனவே உங்களை பாதிக்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் இந்த ஆடி மாதத்தின் கடைசி நாளில் நீங்கள் இந்த முறையில் செய்து பார்த்து எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபட வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். எதிரிகளை பாதிக்கக்கூடிய வேறு சில பூஜை முறைகளும் எதிரிகளை பாதிக்கக்கூடிய வேறு பொருட்களும் இருக்கின்றன. உங்களுக்கு அது சம்பந்தமாக ஏதாவது தேவைப்பட்டால் அல்லது எதிரிகளை பாதிக்கக்கூடிய பொருட்கள் மற்ற உதவிகள் தேவைப்பட்டால் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.